நவம்பர் இருபத்தி ஏழு இந்த நன்னாளில் மத சார்பின்மை பாதுகாப்பு உறுதிமொழி ஏற்பு தினமாக கொண்டாடுவோம். உலகத் தமிழர்களின் பாதுகாப்பு வளையம் திராவிட முன்னேற்றக் கழகம். மக்கள் பணியில் எழுபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கும் மேலாக ஒரு லட்சியத்தை மையமாக கொண்டு சுழலுகின்ற மாபெரும் வரலாற்று இயக்கத்தின் நாளைய வரலாற்றை எழுதுகின்ற மகளிர் உரிமைத் தொகை, மகளிர் விடியல் பயணம், கலைஞரின் கனவு இல்லம் போன்ற எண்ணற்ற மக்கள் நலத்திட்டங்களை தந்த தமிழ்நாடு அரசின் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் பிறந்த நாளில் இன்று போல என்றும் பல்லாண்டு வாழ்க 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 என வாழ்த்துகிறது வணக்கம் Murasoli Salem யூடியூப் சேனல். ஐயா தந்தை பெரியாரும் பேரறிஞர் அண்ணாவும் டாக்டர் கலைஞர் முகாவும் பேராசிரியர் பெருந்தகையும் தமிழினத் தலைவர் தளபதியும் இளம் தலைவர் உதயாவும் ஊட்டி வளர்த்த மதசார்பின்மை பாதுகாப்பு எனும் கொள்கையை எவன் அழிக்க நினைத்தாலும் அவன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற பொதுத் தேர்தலில் நிச்சயம் வேரோடும் வேரடி மண்ணோடும் வீழ்த்தப்படுவான் எனும் களப்பணியில் salem மண்டல பொறுப்பாளர் மாண்புமிகு தமிழ்நாடு அரசின் பொதுப்பணித்துறை அமைச்சர் அண்ணன் ஏவாவேலு அவர்களுடன் மாண்புமிகு மத்திய மாவட்ட திமுக செயலாளர் சுற்றுலாத்துறை அமைச்சர் அண்ணன் ராஜேந்திரன் அவர்களுடன் களப்பணியில் salem வணக்கம் Murasoli யூடியூப் சேனல். நன்றி.